எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. மொட்டுநிலை மாணவர்களுக்கு ஓரிலக்க எண்களை பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை உருவாக்குவதை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். அளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்துதல். இந்த செயல்பாட்டில் அரும்புநிலை மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் குச்சிகள், இலைகள், கற்கள், பென்சில்கள் போன்றவற்றை கொடுத்து அவற்றை அளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்த செய்யணும். பிறகு ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் வரிசைப்படுத்திய அமைப்பை அனைத்து மாணவர்கள் முன்னிலையிலும் கலந்துரையாட செய்யணும்.
கடிகாரத்தில் நேரம் அறிதல். இது மலர்நிலை மாணவர்களுக்கானது.
மாணவர்களிடம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரையிலான எண் அட்டைகளை கொடுத்து அவர்களை வட்டமாக அமர வைக்கணும். பிறகு ஏதேனும் இரு மாணவர்களை அழைத்து ஒரு மாணவரிடம் பெரிய குச்சியையும் மற்றொரு மாணவரிடம் சிறிய குச்சியையும் கொடுத்து பெரிய முள்ளானது நிமிடமுள் என்றும் சிறிய முள்ளானது மணிமுள் என்றும் ஆசிரியர் கூறி அம்மாணவர்களை வட்டத்தின் மையத்தில் நிற்க வைத்து ஒவ்வொரு மணியாக ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். எடுத்துக்காட்டா மணி மூன்றை அறிமுகப்படுத்த மணிமுள் மூன்றிலும் நிமிடமுள் பனிரெண்டிலும் இருக்கும் என்பதை மாணவர்கள் வைத்துள்ள குச்சிகளைக் கொண்டே ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். பிறகு ஆசிரியர் ஏதேனும் ஒரு மணியை கூற மாணவர்கள் தாங்களாகவே அம்மணியை அமைத்துக் காட்டணும். இவ்வாறாக மாணவர்கள் தாங்களாகவே செய்து கற்கும் முறையில ஈடுபடுவதால அது அவர்களின் நிலைத்த கற்றலுக்கு வழிவகுக்கும் அல்லவா? மேலும் பெரிய குச்சி வைத்துள்ளவர் பனிரெண்டை நோக்கியே நிற்க வேண்டும் என்றும் சிறிய குச்சியை வைத்துள்ளவர் மட்டுமே மணிகளுக்கு ஏற்ப மாறி மாறி நிற்க வேண்டும் என்பதும் குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.